நம்ம ஊர் ஐ.டி பசங்க கவனத்திற்கு, ட்ரம்பால உங்களோட வெளிநாட்டு ஐ.டி வேலைக்கு ஆபத்தா? புதுசா ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. நிலைமை என்னன்னா, அதிபர் ட்ரம்ப் இந்தியாவோட ஜவுளி, ஆபரணங்கள்னு பல பொருட்களுக்கு ஐம்பது சதவீதம் வரி போட்டாரு. இப்போ ஐ.டி சேவைக்கும் வெளிநாட்டு ஊழியர்களுக்கும் வரி போடணும்னு புதுசா ஒரு விவாதம் கிளம்பியிருக்கு. அமெரிக்கால ஒரு அரசியல்வாதி இதை எக்ஸ் பதிவிட, அதுக்கு ட்ரம்போட ஆலோசகரே ரீட்வீட் செய்திருக்காரு. இந்தியாவிலிருந்து வேலை பார்க்கிற ஐ.டி ஊழியர்களுக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையா மாறும்னு ஒரு பேச்சு போய்கிட்டு இருக்கு. நம்ம ஊர் இன்ஃபோசிஸ், டிசிஎஸ், விப்ரோ மாதிரியான பெரிய ஐ.டி கம்பெனிகள்ல வேலை பார்க்கிறவங்க தான் அமெரிக்காவுக்கான நிறைய வேலைகளை இங்கிருந்து செய்யறாங்க. இவங்களுக்கு அமெரிக்காவுல குறைந்த சம்பளம் கொடுத்தா போதும். ஆனா அமெரிக்காவுல வேலைக்கு ஆள் எடுத்தா அதிக சம்பளமும் நிறைய சலுகைகளும் கொடுக்கணும். அதனால தான் இவங்களுக்கு லாபம் பார்க்கறாங்க. இப்போ இந்த ஐ.டி சேவைக்கும் வரி போட்டா அமெரிக்காவுக்கே லாஸ். அது மட்டும் இல்லாம இதெல்லாம் இந்தியாவை மிரட்டுற ஒரு டெக்னிக் தான், நிஜமா நடக்காதுன்னு ஐ.டி துறை நிபுணர்கள் சொல்றாங்க. ஆனா ஒருவேளை இந்த வரி அமல்படுத்தப்பட்டா நம்ம ஊரு ஐ.டி துறைக்கு அது பெரும் நெருக்கடியா அமையும். ஆயிரம் பேர் வேலை பார்க்கிற கம்பெனிகள் கூட சில ஆயிரத்தை குறைக்கணும்னு நினைக்கலாம். ஒருபுறம் அமெரிக்கா தன் நாட்டு வேலைவாய்ப்பை பாதுகாக்க நினைக்க, மறுபுறம் இந்திய ஐ.டி துறையின் வளர்ச்சிக்கு அது ஒரு சவாலா அமையலாம். ட்ரம்ப் உண்மையிலேயே இந்த திட்டத்தை கொண்டு வருவாரா? இல்ல இது வெறும் மிரட்டல் மட்டும்தானா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.